திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அருகே உள்ள பூங்கா நகர் என்ற பகுதியில் 100க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு வசிக்கும் நரிக்குறவர்கள் 70% குடும்பங்களுக்கு வீடு இல்லை. தார்பாய் மூலம் கூடாரம் அமைத்து வசித்து வருகிறார்கள். முதல் முறையாக இந்த நரிக்குறவர் குடும்பங்களில் இருந்து 2 பெண் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத இருக்கிறார்கள். வழக்கமாக நரிக்குறவர் குடும்பங்களில் பெண்களை சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொடுப்பார்கள். ஆனால் இந்த 100க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பங்களை வள்ளியூரைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள் சங்கம் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தத்தெடுத்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் குழந்தைகளுக்கான கல்வி வசதிகளையும் செய்து கொடுத்து வருகிறது. அந்த முயற்சியின் பலனாக இன்று இந்த நரிக்குறவர் குடும்பத்திலிருந்து 2 குழந்தைகள் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத முதல் முறையாக வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பெண்களுக்கு இருக்க வீடு இல்லை, உடுக்க உடை சரியாக இல்லை, கழிப்பிட வசதி இல்லை. இவ்வாறு பல்வேறு வசதிகள் இல்லாத பொழுதும் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தி நன்றாக படித்து வருகிறார்கள். இந்த மாணவிகளுக்கு படிப்பதற்கு யாராவது உதவி செய்தால் மிக நன்றாக இருக்கும். அந்த பகுதியைச் சேர்ந்த நரிக்குறவர்கள் சங்க செயலாளர் சத்யன் என்பவரை தொடர்பு கொண்டு இந்த குழந்தைகளுக்கு உதவி செய்பவர்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம்.
நான் வந்து இந்த கூடி சேலையை தான் ட்ரெஸ்ஸு மாற்றுறேன், தூங்குறேன், படிக்கிறேன்.
படிக்கிறேன்.
என்னால் முடியல. நான் எதுக்கு தான் நரிக்குறவில் பிறந்தேன்னு சொல்லி எனக்கே தெரியல. நான் தமிழ் ஆள்கிட்ட பிறந்திருந்தாலும் நல்லா இருப்பேன். ஆனால் எனக்கு வந்து இங்கே கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு,
வீடு இல்லாமல் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்னை படிக்க முடியல, என்னால் தூங்க முடியல.
படிக்க முடிய மாட்டேங்குது.
ஆனால் நாங்கள் வந்து வீடு இல்லை எங்களுக்கு.
இந்த தேராவில் தான்
ஆனால் டேரால தான் இருக்கோம். ஆனால் கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரியா இருக்குது நாங்கள் தூங்குறதுக்கும் இந்த படிக்கிறதுக்கும்.
சார். என் பிள்ளைங்களை ஊக்குவிச்சு விற்கக்கூடாதுன்னு சொல்லி என் பிள்ளைங்களை படிக்க வச்சு ரொம்ப கொண்டு வரணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். இங்கே இருக்கிறவங்க பெரிய பெரியவங்க அதிகாரிங்களோட பெரிய பெரிய படிப்பாளிங்க எனக்கு ரொம்ப சொன்னதுனால என் பிள்ளைய 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சு நான் இந்த நிலையில் கொண்டு வந்திருக்கேன் சார். இன்ன வரைக்கும் எங்களுக்கு இடமும் வீடு தான் வராத குறை ஒன்று தான் சார். சாருங்க சொல்கிறதுனால என் பிள்ளைங்களை படிக்க இதுக்கும் மேல் படிப்பு படிக்க வைக்கணும்னு எனக்கு ஆசை தான் சார். இந்த டேராவில் துணி மாற்றுறதுக்கு, இது மாற்றுறதுக்கு, அதுக்காக தூங்க வைக்கிறதுக்கு வயசு பிள்ளைய ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் பிள்ளைய நான் படிக்க வச்சு ரொம்ப மேல்மை கொண்டு வரணும்னு சொல்லி தான் என்னோடய அபிப்பிராயம் சார். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் என் பிள்ளைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால.
நீங்களும் இந்த குழந்தைகளுக்கு உதவ நினைத்தால் வள்ளியூர் பத்திரிகையாளர் சங்கத்தையோ அல்லது இந்த நரிக்குறவர் சங்க செயலாளர் சத்யன் என்பவரையோ தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோக்கு கீழே இவருடைய தொடர்பு எண் கொடுக்கப்பட்டுள்ளது. முடிந்தால் நீங்களும் உதவுங்கள்.